தண்ணி விட்டு மேலே வந்துருச்சுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ தான் மாமா வண்டி வாங்கிட்டு
விடு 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 போட்டு
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போருக்குள்ளே நீர் ஊற்று எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். பாருங்கள், கேமரா விட்டு காமிக்கிறோம்.
உங்களுதான் இருக்குதா மாமா?
இது வந்து பார்த்திங்கன்னா எண்பது அடியில் இந்த மாதிரி தண்ணி உள்ளே வந்து மட்டத்திலிருந்து தண்ணி இந்த மாதிரி தான் போருக்குள்ளே
ஆ சரி மாமா.
மெதுவாக போட்டு
வரும்.
ம்
பாருங்க பாருங்க எப்படி வருதுன்ட்டு காமிக்கிறோம்.
ஆ சரி
அதில் வந்து பார்த்திங்கன்னா கல்லும் லேசாக
ஆ சரி.
விடு விடு இன்னும் இன்னும் விடு இன்னும் விடு இன்னும் மட்டம் கீழே இருக்குது விடு.
ஒவ்வொரு கல் உழுகிற மாதிரி இருக்குது.
விடுங்க.
அப்படியே கேமரா விட்டுட்டே போகிறோம். எண்பது அடியில் பார்த்திங்கன்னா கல் அப்படியே தண்ணி வந்து உள்ளே ஊற்றிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு போர்லேயுமே தண்ணி வந்து உள்ளே ஊற்றும். தண்ணி உள்ளே ஊற்றி தான்
ம்
தண்ணி நாம்
இந்த மட்டும்தாங்க.
ஏறுங்க.
மோட்ரு போட்டோம்னா வரும். பாருங்க, இப்போ வந்துருச்சு
ம்
இந்த மட்டும்தான்.
பக்கமாக, மட்டத்துக்கு பக்கமாக
இன்னும் கீழே விடு.
ஒரு கேமரா உட்காரு.
வந்துட்டோம். பாருங்கதே, இதுதான் மட்டங்கிறது, தண்ணி
ஆ உடை.
கீழேயே போயிட்டு.
வர்ற ஊற்று.
ம் உடை உடை.
இதிலிருந்து தண்ணி உள்ளே போகும் பாருங்க. இதை பார்த்தீங்களா, இந்த
போ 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 போதும்.
ஆ தண்ணி ஊற்று.
இடத்துல உள்ளே வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையோ ஒவ்வொரு இடத்துலையோ வர்றதை தான் நாம் வந்து எல்லாம் ஒன்றா சேர்த்தி
துளி மேலே லேசு துளி மேலே.
கல் இதிலிருந்து உழுவலைங்கண்ணா, இதிலிருந்து உழுகிற
ஆ போ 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 போ.
சப்மர்சிபிள் மோட்ரு போட்டு மேலே எடுத்தோம்னா தண்ணி வர்றது.
அளவுக்கு இல்லைங்க.
ஆ விடு, இன்னும் கொஞ்சம் கீழே விடு.
இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஊற்று சேர்ந்துச்சுன்னா தான் தண்ணி
விடு
விட்டு
போரில் வந்து நிறைய தண்ணி வந்துங்க தண்ணி வரும்.
விட்டு ஓட்டு.
பார்த்தீங்களா, ஊற்றுது பார்த்தீங்களா.
மோரட்டு மாதிரி இருக்குங்க.
போகிற மாதிரி தான் இருக்குங்கண்ணா.
இந்தல
ஆனால் இருக்குது
அதுதான் மோரடு மாதிரி தாங்க அது தண்ணி வருதுங்க லேசாக.
சைட்லேருந்து அப்படியே தண்ணி உள்ளே போருக்குள்ளே ஊற்றிட்டு இருக்குது பாருங்க.
ஒரு ஆட்டை ஆட்டி விடு.
இதுதான் தண்ணி வர்ற ஊற்று.
எவ்வளோ தூரம் கீழே போயிடுச்சு.
ஆ விடு விடு.
உங்கள் போரில் இந்த மாதிரி பார்க்கணுன்னா பாருங்க, நம்பர் போட்டுறோம்,
தண்ணி இருக்குது, கீழே போயிட்டே இருக்குது.
கீழே போயிட்டே இருக்குது.
கூப்பிடுங்க.
அப்பளையத்தோடு இப்போ கீழே போயிடுதுங்க உள்ள.
ஆ அப்படியே இந்த மட்டத்துலேயே முட்டிகிட்டே இருந்துச்சு.
நாங்கள் இந்த போர் மோட்ரு உள்ள விழுந்துருச்சுன்னு எடுக்கிறது, கம்ப்ரஸர் ஓஸ் எடுக்கிறது, வேர் அடைச்சிருந்துச்சுன்னா
மட்டத்துலேயே நின்று இருந்ததுன்னா பாரு.
ம்.
க்ளீன் பண்ணுறது, போர் ஓட்டி இடையில கீது
பத்து பாஞ்சு அடி கீழே போகுது.
ஆ
பைய போர்
ஒரு ஆட்டை ஆட்டு.
ஒரு ஆட்டு ஆட்டு லேசாக.
அடைச்சிருச்சுன்னா அந்த இடத்துல பைப் வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம்
ம்
சரி போதும்.
செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறோம். பாருங்கள், ஏதோ ஒரு வேலை இருந்துச்சுன்னா கூப்பிடுங்க.
இன்னொரு ஆட்டை ஆட்டு.
இன்னொரு ஆட்டு.
நன்றி,
சரி
போதும் போதும்.
வணக்கம்.
அப்படி நிறுத்த ஒரு நிமிஷம். தண்ணிக்கு கீழே இருந்து உகை இதாட்டம் தெரியுது.
கீழே போகுது, இந்த கீழே போகுது.
ம்
அந்த மணல் பூரா பாரு, அது கூட போகுது ஒரு கீழே.
இந்த ஏன் மொட்லி வருது ஒரு கீழே இருந்து.